Hi hello friends, எல்லாருக்கும் வணக்கம், welcome. எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? நாங்கள் நல்லா இருக்கோம், நீங்கள் எல்லாருமே நல்லா இருப்பீங்கன்னு நம்புகிறோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி எங்களோட வீடியோவில் என்ன பார்க்க போறீங்கன்னு சொன்னால், இன்றைக்கி எங்கள்ட இரவு சாப்பாடு தான். இன்றைக்கு இரவுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் சூப்பரான கிளி பரோட்டா செய்ய போகிறேன் நண்பர்களே. கிளி பரோட்டா, கிளி பரோட்டானா கிளியை பிடிச்சி பரோட்டா செய்கிறேன், நீங்கள் அப்படி நினைக்கக்கூடாது, சரி? ஏன்னா விட்டு அப்படி இல்லை. இது வந்து கிளி பரோட்டா நண்பர்களே. இது வந்து சிக்கனை வச்சு தான் செய்கிறது. நான் ஏற்கனவே சிக்கனை வச்சு செஞ்சு போட்டிருக்கேன் கிளி பரோட்டா. ஆனால் இன்றைக்கு பார்த்தீங்கன்னா நான் இறால் குழம்பை வச்சு செய்ய போகிறேன். செம்மையாக இருக்கும் இந்த இறால் குழம்புல செய்கிற கிளி பரோட்டா. வாங்க செய்யலாம். டெய்லி சிக்கன் தானே, அதுவும் இன்றைக்கு இறாலுக்கு வந்தாச்சு. இறாலுண்டா கொஞ்சம் நாங்கள் விரும்பி எல்லாருமே சாப்பிடுவோம். அதால தான் அதை எப்படி செய்ய போகிறேன்னு பார்க்கறதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் எங்களை சேனலை பார்க்குறீங்கன்னு சொன்னால் அப்போ மறக்காமல் சோபா சோஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணுங்கள். அதே நேரம் உங்கள் யார் யாருக்கெல்லாம் சோபாஸ் ஹவுஸில் இருக்கிற கூனி சம்பல், மாசி சம்பல், நெத்தலி சம்பல், கறித்தூள், முட்டமா, அரைச்ச கறித்தூள், கோப்பித்தூள், சரக்குத்தூள், உளுத்தம்மா இதெல்லாம் தேவையோ மறக்காமல் நாங்கள் ஸ்க்ரீனில் தர நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க. சரியா? இப்போ வாங்க கடகடண்டு கிளி பரோட்டா செய்யலாம்.
பரோட்டாக்கு மா குழைக்க போகிறேன். இதில் மா எடுத்திருக்கேன், ஆல் பர்பஸ் ஃபுல்லாக அரிசி தான் எடுத்திருக்கேன் எங்களுக்கு தேவையான அளவுக்கு. இதோட வந்து உப்பு சேர்க்குறேன். எவ்வளோ மா எடுக்கிறோமோ அதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு எடுக்கணும். எடுத்துட்டு நல்லா கலந்து விடுவோம் இந்த மாதிரி. இப்போ இந்த மாதிரி கலந்து விட்டாச்சு. இனி கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நாங்கள் ரொட்டிக்கு எப்படி மா குழைப்போமோ அந்த மாதிரி குழைச்செடுக்க வேண்டிய. இப்போ காணாது, இன்னும் கொஞ்சம் விட்டு விட்டு குழைச்செடுப்போம். இப்போ இந்த மாதிரி குழைச்சிட்டேன். இனி வந்து தேங்காய் எண்ணெய் கொஞ்சம் மேலால் விட்டுட்டு நல்லா குழைச்சி விட்டுறேன்னு சொன்னால் அப்படி ஒன்று சேர குழப்பட்டுரும். இந்த கையில் ஃப்ரெண்ட் இருக்கிறதெல்லாம் ஒன்று சேர குழப்பட்டுரும். இப்போ இங்கால இந்த மாதிரி குழைச்சி பிரித்து எடுத்தாச்சு. இனி வந்து தேய்ச்செடுக்க வேண்டியதான். நான் நிறைய வீடியோ போட்டிருக்கிறேன், பரோட்டா வீடியோ என்ன இருந்தாலும் நான் ஒவ்வொரு வாட்டி செய்யும் போதும் போடுவேன். என்றால் யாராவது பார்க்கலாதாக்கள் பார்க்காதாக்கள் பார்ப்பீங்கன்றதுக்காக. சரியா? இது எங்கட சிலோன் பரோட்டா கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். சூப்பராக ஈஸியாக டக்குன்னு செஞ்சிடலாம். இதை தேய்ச்செடுப்போம். இப்போ இந்த மாதிரி தேய்ச்சிட்டு இப்படி ஒரு மடிப்பு, இப்படி ஒன்று, அதுக்கு பிறகு இப்படி ஒரு மடிப்பு, அவ்வளோதான். இதே மாதிரி எல்லாத்தையும் கடகடன்னு தேய்ச்செடுப்போம். பரோட்டா எல்லாமே தேய்ச்சி மடித்து வச்சாச்சு. இனி இப்படியே இருக்கட்டுக்கு நாங்கள் ஒரு அரை மணி நேரத்தால் சுட வேண்டிய.
இப்போ பராட்டாக்கு சுட போகிறோம் நாங்கள். பராட்டாக்கு மாவெல்லாம் குழச்சி வச்சுட்டேன். இதில் பராட்டாவை போட்டு போட்டு எடுக்க வேண்டியதாக. நீங்கள பார்த்தீங்கன்னா இறால் குழம்ப வைக்கணும். அப்போ தான் அந்த பராட்டா கிளி பரோட்டாக்கு செமையாக இருக்கும். இப்போ இதில் வந்து சட்டி சூடாகட்டுக்கும். இங்கால பார்த்தீங்கன்னு சொன்னால் தோசைக்கல் சூடாகட்டுக்கும். அப்போ இதில் நாங்கள் பராட்டாவை போட்டு எடுக்கலாம். சட்டி சூடாயிட்டு எண்ணெயை சேர்ப்போம். எண்ணெய் சூடாட்டும். இங்கே எண்ணெய் சூடாயிட்டு இதில் வந்து வெந்தயம் கொஞ்சம் சேர்ப்போம். கொஞ்சமாக சீரகம் கூட போட்டால் கசக்கும், கொஞ்சமாக. ஏற்கனவே நாங்கள் குழம்பு தூள் எல்லாம் போடுறது தான். இது கொஞ்சம் பொரியட்டும். கருவேப்பிலை சேர்க்குறேன். இதோட உள்ளி, பச்சை மிளகாய், சின்ன வெங்காயம். சின்ன வெங்காயம் நிறைய போட்டால் தான் நல்லா இருக்கும். இது நல்லா வதங்கட்டுக்கும். இங்கே பரோட்டா போடுவோம் பாருங்கள், நல்லா தேய்ச்சி வச்சுருக்கிறேன். இங்கே தோசைக்கல் சூடாயிட்டு கொஞ்சமாக எண்ணெயை சேர்த்து விட்டுட்டு இதில் பாருங்க, கொஞ்சமாக எண்ணெயை சேர்த்துட்டு இங்கே குழச்சி வச்சுருக்கோம். முதல் எதை குழச்சி வச்சனோ அதை எடுக்கும். கையாலேயும் இந்த மாதிரி தேய்ச்சி விடலாம், நல்லா சாஃப்டாக வந்திருக்கும். உங்களுக்கு கஷ்டமாக இருந்தால் இப்படி சப்பாத்தி கட்டையாலேயும் தேய்ச்சி விடலாம். இனி இதை எடுத்து உள்ளே போடுவோம். இப்போ ஒரு பக்கமாக அவியட்டும். அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா நான் மற்றதையும் தேய்ச்சி வச்சிருவேன். தேய்ச்சி வச்சா டக்குன்னு அதை எடுத்துகிட்டு இதை போட்டுடலாம். திருப்பி விடுவோம் மற்ற பக்கம். திருப்பிட்டு கொஞ்சமாக இந்த மாதிரி எண்ணெய் மற்ற பக்கம் அவியட்டும். இப்போ பாருங்க, நீ பரோட்டாவை எடுப்போம். பார்த்தீங்களா? இந்தாங்க சுட்டு. பார்த்தீங்களா? இந்த மாதிரி வரும். இதே மாதிரி இனி கடகடண்டு மற்றதையும் சுட்டெடுக்க வேண்டியதா. எல்லா பரோட்டாயும் இந்த மாதிரி சுட்டுட்டு வரேன்னா. இப்போ பாருங்க, வெங்காயம் எல்லாம் நல்லா வதங்கி வருது. தக்காளி பழம் சேர்ப்போம். இப்போ தக்காளி பழம் கொஞ்சம் வதங்கட்டுக்கும். இப்போ தக்காளி பழம் நல்லா வதங்கிட்டு இறாலை சேர்ப்போம். தண்ணி எதுவுமே சேர்க்க தேவையில்லை, இறால்லையே தண்ணி விட்டு வரும். இனி இதோட வந்து கொஞ்சமாக உப்பு சேர்ப்போம்.
இப்போ இந்த இறால் அவிஞ்சு அப்படியே கொஞ்சம் வதங்கி வரட்டுக்கு. இப்போ பாருங்க, தண்ணியே சேர்க்கல. இந்த இறாலில் இருந்த தண்ணி எப்படி விட்டு வருது, அவிஞ்சு வருதுண்டு. இனி வந்து குழம்பு தூள் சேர்க்கிறேன். இது சோபா சோஸ் கறி பவுடர், நீங்களும் ஆர்டர் போடலாம். இது எங்களோட உரைப்புக்கு தேவையான அளவு தானே. ஒரு 3 கரண்டி சேர்க்கிறேன். இப்போ இந்த கறித்தூளை போட்டுட்டு ஒருக்கா அப்படியே கலந்து விடுவோம். பாருங்க, நல்லா கலந்து விட்டாச்சு இந்த மாதிரி. இனி வந்து தேங்காய் பால் சேர்ப்போம். இது வந்து 2ஆம் பாலும் 3ஆம் பாலும், இதோட முதலாம் பால். புளி சேர்க்கிறேன். இப்போ கலந்து விடுவோம். இனி இந்த குழம்பு கொதிக்கட்டுக்கும். இப்போ குழம்பை பாருங்க, கொதிச்சு கொண்டு வருதுங்க இல்லைங்களா? வாசமே சும்மா செமையாக இருக்கு. என்ன தம்பி இறால் குழம்பு கன நாள் ஆச்சு என்ன இறால் குழம்பு சமைச்சு பார்ப்போம். உப்பு காணாது. உப்பு உப்பு காணல. உப்பு எடுத்தீங்களா? இங்கிட்டு உப்புங்க. இங்கே பாருங்க நண்பர்களே, இப்படி வச்சா எனக்கு எப்படி தெரியும்? இந்த மரவள்ளி பொரியலை கொண்டு வந்து போட்டு வச்சுட்டு அதுக்கு பின்னால ஒளிச்சு வச்சிருக்கு உப்பு போட்டு. ஜூட்டு நீங்க என்ன ஒளிச்சு வச்சு? உப்பு சேர்க்கிறேன். சேர்த்துட்டு கலந்து விடுவோம். இது ஆக வத்தக்கூடாது, நல்ல கணக்காக தான் இருக்கணும். இன்னொரு 2 கொதி கொதிச்சோன்னு இறக்க வேண்டியான். அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னு சொன்னால் அங்கால தோசை கல்லில் 2 ஆம்லேட் போட்டு வைக்க போகிறேன். பார்ப்போம். நச்சன் இருக்கு நண்பர்களே, நச்சன் இருக்கு. இங்கால தோசைக்கல் சூடாட்டும் ஆம்லேட் போட. இங்கால தோசைக்கல் சூடாயிட்டு எண்ணெய் சேர்க்கிறேன். இது வந்து ஆம்லேட் போட போகிறேன். கொஞ்சமாக உப்பு சேர்க்கிறேன். மிளகுத்தூள் திருப்பி விடுவோம். பிஞ்சிட்டா பரவாயில்ல, எடுப்போம். இங்கே குழம்பு பாருங்க, நல்லா கொதித்து வந்துட்டு ரெடி ஆகிட்டு அடுப்பை நிப்பாட்டிட்டு இறக்க வேண்டியான். இதுக்கு மேலே கொதிக்க விடக்கூடாது. சுவையான இறால் குழம்பு ரெடி. கம கம இறால் குழம்பு நண்பர்களே.
இங்கெல்லாம் பரோட்டா ரெடி. இந்த ரெண்டையுமே சும்மா தனியாகவே சாப்பிட்டு போயிடலாமேண்டா தம்பி. ஓகே, இங்கே பாருங்க வெங்காயம் எல்லாம் வெட்டியாச்சு. அடுத்த கிளி பரோட்டாக்கு நாங்கள் ரெடி பண்ணுவோமா? இங்கே ஆம்லேட்டும் ரெடி இருக்கட்டும். இப்போ எல்லாமே ரெடி. இனி நாங்கள் கிளி பரோட்டாவை ரெடி பண்ணுவோமா? பாருங்க, பரோட்டா ரெடி. இங்கே இறால் குழம்பு ரெடி. பார்த்தீங்களா? இது இப்படி தான் வைக்கணும், திக்காக வைக்கக்கூடாது. இங்கே மரக்கறிகள் எல்லாம் வெட்டி வச்சுருக்கிறேன். முட்டை ஆம்லேட் போட்டிருக்கேன். முட்டையை அவிச்சு நீங்கள் போடலாம், நான் ஆம்லேட் போட்டு போட போகிறேன். இப்போ இதை நாங்கள் வாட்டி எடுக்கணும். வாழையிலேயே கழுவிட்டு வாரோம். இப்போ தோசை இது வாழையிலேயே கழுவியாச்சு. அடுப்பு போட்டுட்டு வாட்டி எடுப்போம். இந்த அடுப்பையும் போடுவோம், அப்போ தான் சரியாக இருக்கும். இந்த பெருசு தானே. எப்படி பார்த்தீங்களா? அப்போ ரெண்டு பக்கம் அப்படியே வாட்டுப்படுவேன். இப்படி வாட்டினா அந்த இலை வந்து உடையாது, அதுக்காக. இப்போ பாருங்க நண்பர்களே, நல்லா வாட்டியாச்சு. இனி உடையாது பார்த்தீங்களா? இனி இதில் வந்து முதல்ல ஒரு பரோட்டாவை வைப்போம் இப்படி. அதுக்கு பிறகு இங்கே பாருங்க இறால் குழம்பு. சரியா? இல்லை ஒன்று ரெண்டு கறி மிளகாய், வெங்காயம், தக்காளி பழம், இதுக்கு மேலே ஒரு பரோட்டா வச்சுட்டு மறுபடியும் இறால் குழம்பு. கணக்கா அள்ளி உடனே விடக்கூடாது, கணக்காக விட்டால் சரி. அதுக்கு பிறகு வெங்காயம், கறி மிளகாய், தக்காளி, இதில் ஒரு ஆம்லேட், ஆம்லேட்டுக்கு மேலால் கொஞ்சமாக குழம்பு, அதுக்கு மேலே ஒரு பரோட்டா. இதே மாதிரி திருப்பி சரிங்களா? இந்த வடிவாக அப்படி உடைச்சி போடணும். 4 பரோட்டா காணுமே என்ன? அப்புறம் என்னோட ஓகேவா?
அவ்வளோதான்.
இதுக்கு மேலே கொஞ்சமாக குழம்பை விட்டுட்டு சரியா, இதுக்கு மேலே ஒரு பரோட்டா. ஓகே காணுமே. கொஞ்சமாக திருப்பி முறுக்கா குழம்பு காணுமாடா. இதுக்கு மேலே வச்சோம்டா எல்லாம் பிஞ்சு தொங்கிடுவேன். இன்னொரு பரோட்டா வச்சுட்டு ஓகே, அவ்வளோதான். இப்போ இதை நாங்கள் சுற்றுவோம் இப்படி.
ஓகே, இப்படியே கொண்டு வந்து தோசைக்கல்ல வைக்கணும். தோசைக்கல்லுக்கு பார்த்தீங்கன்னா இப்படியே சுத்த வர ஒரு எண்ணெய் இப்படியே இருக்காதுக்குமா. இந்த பக்கம் அப்புறம் மற்ற பக்கம் திருப்போம். இப்படியே மற்ற பக்கம் திருப்புவோம். திருப்பேதுமா காணுமே இன்னொரு பக்கம் உடைய மாதிரியா மற்ற பக்கம் திருப்பேன். காணுமேண்டா திருப்பினா இல்லாமல் ஒரு வாரம்.
மற்றவங்க திருப்ப தேடு.
பாருங்க நண்பர்களே, ஜூட் சில பல திறமைகளை கையாண்டு மற்ற பக்கம் திருப்பி விட்டுட்டாரு. எனக்கு திருப்புறதுக்கு கஷ்டமா இருந்துச்சா, அப்போ ஜூட்டை கூப்பிட்டேன். ஜூட் சில பல திறமைகளை கையாண்டு அப்படியே திருப்பி விட்டுட்டார். இப்போ மற்ற பக்கமும் கொஞ்சம் நேரம் இருக்கட்டுமா. அடுப்பை நிப்பாட்டுவோம். இப்படியே கொஞ்ச நேரம் இந்த சூட்டுலேயே இருக்கட்டும் தோசைக்கல்லில். கொஞ்சம் மாறினோடனே அதுக்கு பிறகு நாங்கள் சாப்பிடுவோம் எங்களோட சூப்பரான கிளி பரோட்டா வேணே. இப்போ வாங்க நண்பர்களே, எங்களோட கிளி பரோட்டா ரெடி. இங்கே பார்த்தீங்களா, சூடோ சூடோ இந்த அப்படி எடுக்கலாமே. இந்த பக்கத்தான் இருக்கும். இதுதான் சரி, ஒரே வழி. ஓடு என்ன உண்டு, எடுத்து திருப்பியெல்லாம் பார்த்தோம் சரி வராது. இதுதான் வழி. ஓகே, வாங்கோ சாப்பிடலாம். இப்போ பாருங்க நண்பர்களே, வாங்கோ சாப்பிடுவோம். பார்த்தீங்களா? ஓ வாவ், சூப்பராக இருக்கு. யூட்டு வந்து இருக்கு.
நான் சாப்பிட்டேன், சிக்கன் சாப்பிட்டேன்.
ஓ ம்
தம்பிக்கு பிடிக்கும்.
ஓ
தம்பி நான் கீழோடய சாப்பிடுவேன்.
ம்
நான் கீழோடைய சாப்பிடுவேன்.
வாங்களேன். அவருக்கு வெக்கம் பெறமாட்டாரா?
வெக்கம் எனக்கு வெக்கம் வெக்கம் இல்லை வெக்கம்.
வெக்கம் இல்லை, துக்கம் இல்லை, கவலை இல்லை, கலக்கம் இல்லை. வேலையால் வந்து டயர்டாக இருக்கிறார், அவ்வளோதான்.
சாப்பாட்டுக்காரன் வெக்கப்பட அப்புறம்
வாவ்.
எனக்கு இதோட இருக்கும் மசாலா வரும்.
மசாலா சுடுவது யூட்டு எல்லாம் ஊறித்தான் சுட்டுருக்கோம். எல்லாம் கறியெல்லாம் சுடுவது. அப்படி சாப்பிடுங்க. அடுத்தது எடுக்கத்தான்.
சோர்ந்து போயிருக்கு.
ம் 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 இங்கே வாங்க.
சூப்பர்.
அப்படிங்க.
அப்படியே அதிலே ஊறிட்டு வாழையிலே இந்த டேஸ்ட் எல்லாம்
டேஸ்ட் எல்லாம் அந்த வாழையில என்ற சுவை எல்லாம் அப்படி இறங்கி.
பரோட்டா நல்லா இருக்கு.
ஹூ.
சாப்பிடு பாரு.
சூப்பராக இருக்கு.
ஊதிட்டு சாப்பிடு, அவருக்கு சுடு.
சுடுமையா.
எப்படி இருக்கு?
அந்த மாதிரி வேற லெவல்.
வேற லெவலண்டா. இங்கே இப்படி இறாலையும் எடுத்து இங்கே பாருங்க, இங்கே முட்டை எல்லாத்தையும் அப்படியே வச்சு சாப்பிடுவோம் நண்பர்களே.
நாங்கள் வீடை கொண்டு போய் சாப்பிடுவோம்.
வெங்காயம். ம் ம் சுடு. சும்மா இங்கே
ஆவி பறக்குது.
ஒவ்வொரு பரோட்டாவையும் எடுக்க எடுக்க நண்பர்களே இங்கே பாருங்க, இந்த பரோட்டாவில் எப்படி இங்கே லேயர் லேயர் இங்கே பாருங்க, இது பாருங்க, அரை அவியெல்லாம் போட்டுருங்க.
ஒவ்வொரு லேயர் லேயராக வந்து சூப்பராக இருக்கு.
இங்கே எப்படி
நாங்கள் சாப்பிடணும், ஆறத்தாறான்னு சாப்பிடணும் வேண்டாம்.
சும்மா அப்படி இருக்கு நண்பர்களே. நல்ல சாஃப்டாக அப்படியே வயசானாக்கள் பரோட்டா சாப்பிட ஆசைப்படுறாங்களுக்கெல்லாம் இப்படி செஞ்சு கொடுத்தா என்ன, அந்த பல்லில்லாதாக்களுக்கு
அவங்க நைஸாக இருக்கு. சாப்பிட்டு சாப்பிடணும்.
அப்படி விரும்பி சாப்பிடுவீங்க. செம்ம நண்பர்களே, வேற லெவல், அடி தூள் அப்படி இருக்கு. ஆஹா ஓஹோ அருமை அற்புதம், வேற லெவலாக இருக்கு. கண்டிப்பாக இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்க. செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்க பெல் சிம்பிளை கிளிக் பண்ணுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்களை இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். பை டா. கூடுதல் 100க்கு 100.
100க்கு 100 கொடுக்குறேன்.
ஓ நண்பர்களே, அப்படி சுவையா இருக்கேன்னு சொல்லுங்க. எனக்கு கதை கேளாது அவ்வளோ கெடுவா இருக்கு எங்களுக்கு.
அதுக்கும் மேல, அதுக்கும் மேல.
என்ன விட்டு அதுக்கும் மேலே இப்போ நாங்கள் 3 பேரும் சேர்ந்து பிரிச்சு மேவோம். இப்போ நான் மட்டும் சாப்பிட்றேன் இல்லை, நீங்கள் நினைக்கக்கூடாது அவள் மட்டும்தான் இப்படி நோ நெவர். நாங்கள் எல்லாருமே சேர்ந்து இப்போ பிரிச்சு மேவோம். அப்படி ஒரு சுவையாக இருக்குது. சிக்கனில் தான் கூடுதலாக செய்வீங்க நண்பர்களே. நீங்கள் இறால் குழம்பு வச்சு செஞ்சு பாருங்க, அடி தூள்.
நாங்கள் வித்தியாசமாக செஞ்சோம்.
நாங்கள் எல்லாமே வித்தியாசம் வித்தியாசமாக தான் செய்வோம்.
அது செஞ்சு போடுறேன் நான்.
ம் ம் சிக்கனில் செஞ்சுருக்கோம் நாங்கள்.
இதோட மூன்றாம் தடவை போடுறோம் என்ன? அவங்க ஆரம்பத்தில்
அப்படி இருக்குது தெரியுமா, வேற லெவல்.